சங்கீதம் அதிகாரம் 62 வசனம் 5. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இன்னைக்கு உங்களை பார்த்து நீங்களே சொல்ல போறீங்க, என் ஆத்துமாவே நீ தேவனை நோக்கியே அமர்ந்திரு, நீ நம்புகிறது அவராலே வரும் அப்படின்னு. இன்னைக்கு காலையில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா எப்படியும் குளிச்சுட்டு கண்ணாடி பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு டைம் இருக்கும். இல்லை இப்போ கூட இந்த வார்த்தையை கேட்டு முடித்த அப்புறம் உடனே ஒரு கண்ணாடியை பார்த்து நீங்கள் உங்களை பார்த்தே பேசுங்களேன், உங்கள் பேரை சொல்லி பேசுங்க. நீ பயப்படாத, நீ கலங்காத, இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லி எந்த குழப்பமும் உனக்கு வேணாம். நீ கர்த்தரை நோக்கியே அமர்ந்திரு, அவரை மட்டுமே நம்பியிரு. நீ நம்பி இருக்கிறது கர்த்தரால் வரும் அப்படின்னு உங்களை பார்த்து நீங்களே பேசுங்களேன். உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா நம்ம அப்பாவோட வார்த்தையை சொல்கிறோம்ல, அது ஜீவனுள்ள வார்த்தை. அப்பா இன்னைக்கு நம்மோடு பேசுகிற இந்த வார்த்தை, அதனால இதை நம்ம அப்படியே அப்பா பேசும்போது எனக்கு தான் அப்படி எடுத்துக்கிட்டு அதை அப்படியே நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், இந்த வார்த்தையை கேட்ட உடனே கண்ணாடியை பார்த்து உங்கள் பேரை சொல்லி இந்த வசனத்தை சொல்ல போகிறீங்க. உங்கள் பேரை சொல்லி, ancymejaவே, தேவனை நோக்கியே நீ அமர்ந்திரு, நீ நம்பி இருக்கிறது அவராலே வரும். ஆமாங்க, நீங்கள் நம்பி இருக்கிறது அவரால் வரும். எந்த மனுஷனாலையும் உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய மன விருப்பங்களை புரிந்து அதே மாதிரி செய்ய முடியாது. ஏன்னா அவங்க மனிதர்கள். ஆனால் ஏசப்பாவுக்கு உங்களுடைய இருதயத்தின் விருப்பங்கள் எல்லாமே தெரியும். அந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த விருப்பத்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவாங்க. அண்ட் ஏசப்பாவுக்கு என் பிள்ளைக்கு எது வேணும்னு தெரியும். நம்ம அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு அது நடக்கலைங்கிற உடனே சோர்ந்து போய் இருக்கக்கூடாது. ஏன் ஆசை இருக்குது, எனக்கு இப்படி ஆசை இருக்குது, ஆனால் இந்த விஷயத்தில் எது பண்ணால், எப்படி பண்ணால், என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் ஏசப்பா. அந்த மாதிரி என்னை நீங்கள் நடத்துங்க, இந்த காரியங்களெல்லாம் பண்ணி தாங்கன்னு அப்பாவிடத்தில் நம்மளுடைய ஆசைகளை சரண்டர் பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. அப்போதைக்கு கரெக்டாக இருக்கும், அது நடந்த உடனே கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் சில நாட்களுக்கு அப்புறம், சில மாதங்களுக்கு அப்புறம், சில வருஷங்களுக்கு அப்புறம் அதோடைய விளைவுகளில் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அப்பா தர்றது சில நேரம் கடினமான பாதையை மாதிரி இருந்தாலும் அது நல்லா இருக்கும்.
அது glory யாக இருக்கும், மகிமையாக இருக்கும். நமக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும், நம்மளுடைய தலைமுறைக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால்தான் தேவனுடைய சித்தம் என்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. ஸோ இருதயத்தில் கையை வச்சு சொல்லாமா, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். நீங்கள் நம்பி இருக்கிறது கர்த்தரால் வாய்க்கப்படும், கர்த்தரால் காரியங்கள் வாய்க்கப்படும், கர்த்தரால் காரியங்கள் கைகூடி வரப்படும். ஆமாங்க, நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்களுடைய மன விருப்பங்களெல்லாம் அப்பா உங்களுக்கு நிறைவேற்றி தருவாங்க. நீங்கள் ஆசிர்வாதமாக இருப்பீங்க. ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.
God bless you.